Hello investors, welcome to Tradeeasy. இன்றைக்கி நம்ம நாலு டாபிக் பார்க்க போகிறோம். ஒன்று, கரண்ட் மார்க்கெட் அப்டேட். இங்கிருந்து மார்க்கெட் எந்த பக்கம் மூவ் ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது, அண்ட் கோல்டு சில்வர் நிலவரம் என்ன. அடுத்தது fed rate cut நேற்று நம்ம எதிர்பார்த்தபடி வந்துருச்சு. ஆனால் மார்க்கெட்டில் பெருசாக ஒரு இம்பாக்ட் இல்லை. நம்ம ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட் எதிர்பார்த்திருந்தோம், அது இல்லை. ஸோ அது என்ன? அண்ட் குவார்டர்லி ரிசல்ட்டில் நிறைய வந்திருந்தாலும் நாலு ஸ்டாக் தரமான ஸ்டாக் உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் இந்த வாரத்துக்கான ஒரு வீக்லி ஜெம் ஸ்டாக், ஒரு நல்ல ஃபண்டமெண்டல் நல்ல டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் இருக்கிற ஒரு ஸ்டாக். ஸோ நேற்று மார்க்கெட் நல்லபடியாக நூற்றி பதினேழு பாயிண்ட் ப்ளஸில் க்ளோஸ் ஆச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மைனஸ் ஹண்ட்ரட் பாயிண்டில் ஓப்பன் ஆச்சு. காரணம் என்ன அப்படின்னாச்சுன்னா ஃபெட் ரேட் பெருசாக ஒரு பலன் கொடுக்கல. நேற்று மார்க்கெட் க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறமே மைனஸில் தான் இருந்துச்சு gift Nifty and S G X Nifty. So நூறு பாயிண்ட் மைனஸ் போனாலும் அங்கேருந்து திரும்ப ஒரு நாற்பது பாயிண்ட் டவுன் ஆச்சு. இப்போ அந்த நாற்பது பாயிண்ட் ரெக்கவர் ஆகி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. லாஸ்ட் டூ வீக்ஸில் மார்க்கெட் ஒரு அப் ட்ரெண்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எந்த ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தாறாயிரத்தி நூறு அண்ட் இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறு, அதாவது நானூறு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் ஃப்ளோட்டிங் ஆகிட்டு இருக்கு. ஸோ நாம வெயிட் பண்ணுறது அப்சைட் போகணும். ஃபெட் ரேட் கட்டால் இந்தியன் மார்க்கெட்டுக்கு ஒரு சின்ன பெனிஃபிட் இருக்குது. ஸோ இப்போ இருபத்தாறாயிரத்தி நூறு எப்போ கிராஸ் பண்ணுதோ அங்கேருந்து ஒரு அப்பர் சர்க்கியூட் எதிர்பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி கேண்டில் பார்க்க ரெட்டிஸாக இருந்தாலும் நான் பாசிட்டிவாக தான் எதிர்பார்க்குறேன். ஜஸ்ட் ஒரு ஐம்பது பாயிண்ட் இன்னும் மேலே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னாச்சுனாலே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். ஸோ இன்டர்நேஷனல் பார்த்துடலாம். இப்போ நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு சிக்ஸ் டேஸில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட்டுக்கு மேலே போயிடுச்சு, அதாவது ஆறு பர்சன்ட் ஏறி இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு சின்ன கரெக்ஷன் இருக்கிற மாதிரி இருக்குது, ஒரு ஹேமர் மாதிரி. ஸோ இன்வெர்டட் ஹேமர் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இங்கேருந்து கொஞ்சம் ரிவர்சல் ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அண்ட் டவ் ஜோன்ஸ் அதே மாதிரி இண்டிகேட் பண்ணுது. லாஸ்ட்டாக ஒரு த்ரீ கேண்டில் பார்த்தீங்கன்னா அப்பர் விக், அதாவது மேலே அந்த கோடு இருக்குல்ல, இது வந்து அப்பர் விக். அப்பர் விக் அதிகமாக இருந்துச்சுன்னா ஸோ கொஞ்சம் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். கோல்டு வந்து ஃபெட் ரேட்டுக்கு அப்புறம், ஸோ கோல்டு வந்து ஃபெட் ரேட்டுக்கு அப்புறம் கொஞ்சம் டவுன் ஆச்சு. அண்ட் இன்றைக்கி அது ரெக்கவர் ஆயிடுச்சு, ஆல்மோஸ்ட் பாதி ரெக்கவர் ஆயிருக்கு. சில்வருக்கு நல்ல ஒரு டோஜி, இந்த டோஜிக்கு நல்ல ஒரு பலன் இருக்குது. பார்த்தீங்கன்னா பெருசாக ரெட்டு இல்லை, க்ரீனாகவே இருக்குது, அதாவது பாசிட்டிவாக இருக்குது. ஸோ டாலருக்கு இணையான இந்திய ரூபாயின் மதிப்பு பார்த்தீங்கன்னா டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இந்த ஒரு கேண்டிலை பார்த்துட்டு. பட் இன்னும் டவுன் ஆகலை, அப் ட்ரெண்ட்லேயே போயிட்டுருக்கு. ஸோ இந்த இடத்துல ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, அந்த சூப்பர் ட்ரெண்ட் உங்களுக்கு காமிக்குது. ஸோ இந்த இடத்துல ஹிட் பண்ணிட்டு இங்கிறது ரிவர்ஸ் ஆச்சுன்னா நமக்கு மார்க்கெட்டுக்கு ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா fed rate cut, அமெரிக்க மத்திய வங்கியின் வட்டி குறைப்பு. அது நேற்று நம்ம எதிர்பார்த்த மாதிரி லெவன் தேர்ட்டிக்கு அமெரிக்க ஃபெடரல் பேங்க் தலைவர் ஜெரோம் பால் வந்து கட் பண்ணிட்டாரு, அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட். ஸோ ஆனால் இன்னொரு விஷயமும் அடிஷ்னலாக ஆட் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னாச்சுன்னா டிசம்பர் ஒம்பது பத்து அந்த டேட்டில் என்ன ஒரு ரேட் கட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு உலகமே எதிர்பார்த்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த ரேட் கட் வந்து கரெக்டாக இருக்காது, அதாவது நான் ரேட் கட் பண்ணுவேனான்னு தெரியாது அப்படிங்கிற ஒரு டவுட்டை சொல்லியிருக்காரு. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு ரேட் கட் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதனால தான் நேற்று கோல்டு ஏறலை, கொஞ்சம் இறங்கிருந்துச்சு. ஒரு அதாவது எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, அந்த எதிர்பார்ப்பு நடக்கலை. ஸோ சின்ன ஒரு ஜெர்க் இருந்துச்சு. அடுத்த ரெண்டு வாரத்தில் இன்ஃப்ளேஷன் டேட்டா வருது அண்ட் ஜாப் டேட்டா வருது. இன்ஃப்ளேஷன் டேட்னா பணவீக்கம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ஜாப் டேட்டா, அதாவது ஜாப்லெஸ் டேட்டா, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற டேட்டா வருது. அப்படி வந்துச்சுன்னா அதை வச்சு அடுத்த ரேட் கட் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத சொல்கிறார். ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி கோல்டு ரேட் ஏறலை, சைட் வேஸில் தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அடுத்த டிசம்பர் வரை. ஆனால் இந்தியாவில் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அடுத்த ரெண்டு மாதத்தில் இந்தியாவில் festival season and marriage season இருக்குது. ஸோ நிறைய தங்கங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு அப்டேட் இருக்குது. ஸோ எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த ஒரு ஒரு ரெண்டு மாதத்தில் இந்தியா நிலவரப்படி கண்டிப்பாக கோல்டு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு. ஸோ குவார்டர்லி ரிசல்ட்ஸ் சோனுக்குள்ள போகலாம். குவார்டர்லி ரிசல்ட்ஸ் நிறைய கம்பெனிஸ்க்கு வந்திருந்தாலும் நாம ஒரு நாலே நாலு ஸ்டாக் மட்டும் தான் பார்க்க போகிறோம். அது ஒரு நல்ல ஸ்டாக்ஸ் அண்ட் நல்ல குவார்டர்லி ரிசல்ட் கொடுத்துருக்கு. உங்களோட வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். ஷார்ட் டைமுக்கும் லாஸ்ட் ஸ்விங்குக்கும் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாகில்டி. சாகில்டிங்கிற அந்த கம்பெனி வந்து இயர் ஆன் இயர் இருபத்தஞ்சு பர்சன்ட் அண்ட் எபிட்டா வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. And year on year profit double ஆயிடுச்சு. குவார்டர் ஆன் குவார்டர் பார்த்தீங்கன்னாலும் ஏழு percent and EBITDA twenty percent and net profit அறுபத்தெட்டு பர்சன்ட். ஸோ இது வந்து ஒரு நல்ல நம்பர். இந்த கம்பெனி வந்து ஹெல்த் கேர் சப்போர்ட் பண்ணுறாங்க யூஎஸில் நிறைய கம்பெனிஸ்க்கு. ஸோ இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உள்ள கம்பெனி. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்என்டி. எல்என்டி பற்றி உங்களுக்கே தெரியும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒரு பெரிய ஜெயண்ட் கம்பெனின்னே சொல்லலாம் வேர்ல்டு ஃபுல்லாகவே. ஸோ இயர் ஆன் இயர் பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு சேல்ஸ் அண்ட் எபிட்டா ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் தான். ஆனால் நெட் ப்ராஃபிட் பதினஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் குவார்டர் ஆன் குவார்டர் பார்த்தீங்கன்னாலும் எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட். இது ஒரு large cap company. Market capital அஞ்சு புள்ளி நாலு லட்சம் கோடி. இதில் எட்டு பர்சன்ட்டுங்கிறது பத்து பர்சன்ட்ங்கிறது ஒரு நல்ல நம்பர். அடுத்து B H E L, Bharat heavy electrical limited. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச கம்பெனி. சேல்ஸ் பதினாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிட்டா ரெண்டு மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அண்ட் மூன்றரை மடங்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு இயர் ஆன் இயரில். குவார்டர் ஆன் குவார்டர்லையும் சேல்ஸ் நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு, எபிட்டா இன்க்ரீஸ் ஆயிருக்கு சேம். ஸோ இது ஒரு பிரமாதமான ரிசல்ட்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிபி ஃபின்டெக். இது பாலிசி பஜார் அப்படிங்கிற கம்பெனி பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கம்பெனி தான். ஸோ சேல்ஸ் இயர் ஆன் இயரில் முப்பத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிட்டா பதினாலு மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அண்ட் நெட் ப்ராஃபிட்டு ரெண்டு புள்ளி ஏழு மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் குவார்டர் ஆன் குவார்டர் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் இருபது percent and profit two point eight percentage and net profit ஐம்பத்தொம்போது பர்சன்டேஜ். இது ஒரு பிரமாதமான ரிசல்ட்டு. இது லாங் டேர்ம் ஸ்விங்குக்கு ஒரு சூப்பரான ஸ்டாக்காக இருக்கும். இதுக்கு இன்னொரு ரீசன், இந்த கம்பெனியோட சேல்ஸ் அண்ட் க்ரோத் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபயராக இருக்குது. ஸோ இந்த கம்பெனியில் இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெட் சேல்ஸ் லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸாக ஐம்பத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. அண்ட் எபிட்டா இருபத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. அண்டு நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. லாஸ்ட் ஒன் இயரில் அபரிவித வளர்ச்சின்னு சொல்லலாம். நெட் சேல்ஸ் முப்பத்தொம்போது பர்சன்ட் அண்ட் எபிட்டா ஐநூற்றி ஆறு பர்சன்ட். அதாவது அவங்க லாஸ் மேக்கிங் கம்பெனிஸ் மாதிரி இருந்துட்டு இருந்தாங்க, இப்போ அப்படி ப்ராஃபிட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க, அதுதான் அர்த்தம். அண்ட் நெட் ப்ராஃபிட் நூற்றி அறுபத்தஞ்சி பர்சன்டேஜ். ஸோ இந்த நாலு ஸ்டாக்கையும் உங்களோட வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை பை பண்ணணுமா செல் பண்ணணுமா எப்போ என்டர் ஆகணும் அப்படிங்கிற விஷயம் உங்களோட டெக்னிக்கல் அண்ட் ஃபண்டமெண்டல் அனலிஸ்ட் படி நீங்கள் பண்ணுங்கள். அப்படி இல்லை உங்களுக்கு நாலேஜ் கம்மியாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா ஏதாவது ஒரு நல்ல ஃபண்ட் அட்வைசர் அவங்கக்கிட்ட கேட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு gem stock of the week. இந்த வாரத்தில் ஒரு ஜெம் ஸ்டாக்ஸ், நல்ல ஸ்டாக்ஸ் பற்றி நாம ஒரு டீட்டெயில் ஸ்டடி பண்ணுறோம். விம்டா லேப்ஸ். இந்த கம்பெனி மெயினாக பண்ணுற பிஸ்னஸ் என்னன்னா ப்ரீ கிளினிக்கல் சர்வீசஸ். அதாவது நானூற்றி நாற்பத்தாறு சயின்டிஸ்ட் அண்ட் அறுநூற்றி எண்பத்தி நாலு ப்ரொஃபஷனலோட ஒரு கம்பெனிக்கு தேவையான pre clinical service lab create பண்ணி கொடுக்குறது தான் அந்த கம்பெனியோட வேலை. அது இல்லாமல் வேறு என்ன மாதிரி பிஸ்னஸ்லாம் இவங்க பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். Advance molecular biology and food and agriculture and drugs and pharma and water Environment assessment and clinical research and pre clinical research, இந்த மாதிரி விஷயங்கள் தான். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்தியா மட்டும் இல்லாமல் பல நாடுகளுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனி ஒரு சின்ன கம்பெனி தான். அதாவது மூவாயிரம் கோடி மார்க்கெட் கேபிட்டல் உள்ள கம்பெனி. ஹெல்த் கேர் செக்டாரில் இருக்குது and health care and services industry. இது ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி, வெறும் மூவாயிரம் கோடி மார்க்கெட் கேபிட்டல் வச்சிருக்கு. இந்த இண்டஸ்ட்ரியோட பி பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு புள்ளி நாற்பத்தி அஞ்சு அண்டு கம்பெனியோட பி நாற்பத்தி ரெண்டு தான். இது வந்து ஒரு நல்ல symptom. And price to earning வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு புள்ளி எண்பத்தி அஞ்சு. அதாவது மொத்தம் வந்து நாலு புள்ளி நாலு அஞ்சு கோடி ஷேர் இருக்குது. அதுக்கு ஒரு ஷேருக்கு பதினஞ்சு புள்ளி எண்பத்தி அஞ்சு இது சம்பாதிச்சு கொடுக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ஏர்னிங்க்கு இதோட ப்ரைஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. அண்ட் புக் வேல்யூ கம்பேர் பண்ணும்போது எண்பத்தெட்டு ரூபா, ப்ரைஸ் டு புக் வேல்யூ ஏழு புள்ளி அஞ்சு. ஸோ இதோட ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ பார்க்கலாம், இது கரெக்டாக இல்லையான்ட்டு. ஸோ ஆர்ஓஇ பார்த்தீங்கன்னா பத்தொம்போது. நாம் சொல்கிறதே ஆர்ஓஇ வந்து பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது இருக்குது. அண்ட் ஆர்ஓசிஇ இருபத்தி அஞ்சு. ஆர்ஓசினா என்ன அப்படின்னா ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு. அந்த கம்பெனியோட சொத்து, அதுலேருந்து வர்ற வருமானம், அது இல்லாமல் கடன் வாங்கி செலுத்தப்பட்ட அமௌண்ட், அதுக்கான வருமானம், அதுதான் டிஃப்ரென்ஸ். ஸோ கடன் டெப்ட் டு equity பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் கம்மி பண்ணிகிட்டே வராங்க. இப்போ பாயிண்ட் ஜீரோ டூ தான் இருக்குது. இது ஒரு நம்பரே இல்லை பார்க்க போனால். அடுத்தது க்ரோத் ரேஷியோ பார்ப்போம். க்ரோத் ரேஷியோ பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்தில் இந்த கம்பெனியோட ப்ரைஸ் வந்து ஐம்பத்தெட்டு பர்சன்ட் ஆவரேஜாக ஏறிட்டு இருக்குது. சேல்ஸ் பதிமூணு பர்சன்ட் ஏறிட்டு இருக்குது. முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் எபிட்டா ஏறிட்டு இருக்குது. அண்ட் ஐம்பத்தி ஏழு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் ஏறிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருக்குது. லாஸ்ட் த்ரீ இயராகவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் லாஸ்ட் ஒன் இயராக பார்த்தீங்கன்னா இது எல்லாத்த விட ரொம்ப அக்ரெசிவாக ப்ராஃப் பண்ணிக்கிட்டு இருக்குது. அதாவது ப்ரைஸ் நூற்றி நாற்பது பர்சன்ட் ஏறி இருக்குது, நெட் சேல்ஸ் இருபத்தேழு அண்ட் எபிட்டா முப்பத்தொம்போது, நெட் ப்ராஃபிட் எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அது இல்லாமல் இந்த கம்பெனிக்கு இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை, ப்ரமோட்டர் ஹோல்டிங் ஐம்பது இருக்கணும், மினிமம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கணும், அதை விட கம்மியாக இருக்குது. இதுதான் ஒரு பிரச்சனை. And mean time promoter holding முப்பத்தஞ்சு இருக்குது. சப்போஸ் எஃப்ஐஐ அண்ட் டிஐஐ ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வந்துட்டாங்க அப்படின்னாச்சுன்னா இது ஒரு நல்ல நம்பர். ஸோ எஃப்ஐஐ பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. மூணு புள்ளி மூணு ஒன்று, மூணு புள்ளி எட்டு ஒன்று அப்படி கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணி இப்போ நாலு புள்ளி மூணு மூணுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்காங்க. டிஐஐ கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. ஆனால் எஃப்ஐஐ அதிகமாக வாங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக டிஐஐ உள்ளே வந்துடுவாங்க. உங்களோட வாட்ச் லிஸ்ட்டில் விம்டா லேப்ஸ் அப்படின்னு ஆட் பண்ணிக்கோங்க. செப்டம்பர் அஞ்சாந்தேதி தொள்ளாயிரம் இருந்த ப்ரைஸ் இன்றைக்கி நல்லா டிஸ்கவுண்ட் ஆகி அறுநூற்றம்பது பக்கம் வந்து இங்கேருந்து இப்போ செவன் not two இருக்குது. ஸோ வர்ற மூணாந்தேதி, நவம்பர் மூணாந்தேதி குவார்டர் ரிசல்ட் வருது. ஸோ இது வந்து பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா நல்ல ஒரு அப் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் ஆல்ரெடி ரொம்ப லோவாக இருக்கனால பாசிட்டிவாக இல்லைன்னா கூட பெருசாக ஒரு டவுன் இருக்காது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தது ஒரு லேர்னிங் பர்சன் தான். இது மாதிரி நீங்கள் மார்க்கெட்டை பற்றி டெய்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பயோவில் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணுங்கள். என்னோட டைரெக்டாக பேசுங்க. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக லேர்னிங் அண்ட் ஏர்னிங்கில் நீங்கள் இம்ப்ரூவ் ஆகலாம்.